பின்வரும் தாக்கங்களை கருதுக. தரப்பட்டுள்ள வெப்ப இயக்க தரவுகள் நியம நிலைக்குரியன அல்ல. அதாவது delta H theta, delta S theta இல்ல, டெல்டா ஹெச்சும் டெல்டா எஸ்ஸும். STP நிலைமைகளின் கீழ் இந்த பெருமானங்கள் அளக்கப்பட இல்லை. இரண்டு தாக்கங்கள் தராங்க. கார்பன் திண்மத்துக்கும் நீராவிக்கும் இடையிலான தாக்கம், இரண்டாவது கார்பன் டை ஆக்சைடுக்கும் H2 கேஸுக்கும் இடையிலான தாக்கம். ஓகே, இந்த முதலாவது தாக்கத்தை ஒன்றுன்னு சொல்லியும் இரண்டாவது தாக்கத்தை இரண்டுன்னு சொல்லி நம்ப பண்ணிக்கொள்வோம். ஒவ்வொரு தாக்கங்களுக்கும் உரிய என்ட்ரோபி சேஞ்சும் என்தால்பி சேஞ்சும் தராங்க. முதலாவது கேள்வி, இரண்டு கார்பன் மோனாக்சைடு கேஸ் கார்பன் திண்மம் கார்பன் டை ஆக்சைடாக மாற்றப்பட்ட இந்த தாக்கத்துக்கான delta H comma delta S என்பவற்றை கணிக்க. ஓகே, கேள்வியில கேட்கப்பட்டிருக்கிற இந்த தாக்கத்துக்கும் தரவுல தரப்பட்டிருக்கிற முதலாவது இரண்டாவது தாக்கங்களுக்கும் இடையில ஏதாவது தொடர்பு இருக்குதான்னு சொல்லி பார்ப்போம். கேள்வியில தரப்பட்டிருக்கிற தாக்கத்துல வந்து கார்பன் மோனாக்சைடு கூறுகள் இரண்டு காணப்படுது. அடுத்து பாருங்க, இந்த இரண்டு கார்பன் மோனாக்சைடு கூறுகள் எடுக்கணுமா இருந்தா முதலாவது தாக்கத்தை இரண்டாவது தாக்கத்தோட என்ன செய்யலாம், கூட்டலாம். கூற்ற நேரம் இரண்டு கார்பன் மோனாக்சைடு கேஸ் விளைவாகும். அடுத்து முதலாவதையும் இரண்டாவதையும் கூட்டுற நேரம் ஹைட்ரஜன் கேஸும் இங்க உள்ள ஹைட்ரஜன் கேஸும் என்ன செய்யலாம், கேன்சல் ஆகலாம். H2O கேஸும் H2O கேஸும் கூட என்ன செய்யலாம், கேன்சல் ஆகலாம். ஆகவே இது ரெண்டையும் கூற்ற நேரம் கேள்வியில தரப்பட்டிருக்கிற தாக்கத்துக்கு ஆப்போசிட் டிரெக்ஷன்ல நடைபெற ஒரு தாக்கம் விளைவாக்கப்படும். ஆகவே இந்த தரவுகளை கொண்டு என்ட்ராபி சேஞ்ச் என்தால்பி சேஞ்சை கணிக்கலாம். ஓகே, இதை எழுதி பார்ப்போம். முதலாவது தாக்கம், முதலாவது தாக்கத்துல தாக்கிகள் வந்து கார்பன் திண்மம் பிளஸ் H2O case. Okay, இது முதலாவது தாக்கம். விளைவு carbon monoxide gas plus H2 gas. Okay, முதலாவது தாக்கம். இதோட கூட்ட போறோம் இரண்டாவது தாக்கத்தை. இரண்டாவது தாக்கத்துல காணப்பட்ட தாக்கிகள் CO2 கேஸும் பிளஸ் H2 கேஸும். அடுத்து இரண்டாவது தாக்கத்துல காணப்பட்ட விளைவுகள் carbon monoxide gas comma H2O gas. Okay, இந்த இரண்டு தாக்கங்களும் கூட்டப்பட்ட நேரம் தாக்கியில ஒரு H2O கேஸும் விளைவுல ஒரு H2O கேஸும் காணப்பட்டனால இந்த H2O case ரெண்டும் என்ன செய்யும், கேன்சல் ஆகும். அடுத்து தாக்கில ஒரு H2 கேஸும் விளைவுல ஒரு H2 கேஸும் காணப்பட்டனால இதுவும் கேன்சல் ஆகும். ஆகவே விளைவாக்கப்பட்டது கார்பன் திண்மம், ஒரு கார்பன் திண்மம் பிளஸ் ஒரு கார்பன் டை ஆக்சைடு கேஸ். விளைவின் பக்கம் இங்கால ஒரு கார்பன் மோனாக்சைடு கேஸும் ஒரு கார்பன் மோனாக்சைடு, ஆகவே இரண்டு கார்பன் மோனாக்சைடு கேசஸ் விளைவாகும். ஓகே, இதுதான் தாக்கம். இங்க முதலாவது தாக்கத்தை இரண்டாவது தாக்கத்தோட கூட்டினால இந்த தாக்கத்துக்கான டெல்டா H எப்படி காணுவீங்க, முதலாவது தாக்கத்திடையும் இரண்டாவது தாக்கத்திடையும் வெப்புள்ளுரை மாற்றங்களை கூட்டணும். முதலாவது தாக்கத்துக்கான வெப்புள்ளுரை பிளஸ் 130. ஓகே, அதோட கூட்டுவோம் இரண்டாவது தாக்கத்துக்கான வெப்ப உள்ளுறை மாற்றம் 40 kilo joule per mole, plus 40 kilo joule per mole. ஆகவே இதை கூட்டினீங்கன்னா பிளஸ் 170 கிலோ ஜூல் மோல் மைனஸ் 1ன்னு சொல்லி வரும். ஆகவே இங்க விளைவாக்கப்பட்ட தாக்கத்துக்கான வெப்புள்ளுரை மாற்றம் பிளஸ் 170 kilo joule mole minus 1. Okay, கேள்வியில தரப்பட்டிருக்கிற தாக்கம் இந்த தாக்கத்துக்கான ஆப்போசிட் தாக்கம். அதாவது 2 கார்பன் மோனாக்சைடு கேஸ் இதுல இருந்து விளைவாக்கப்படுது ஒரு கார்பன் திண்மமும் ஒரு கார்பன் டை ஆக்சைடு கேஸும். ஓகே, இங்க தந்திக்கிற தாக்கத்துக்கான வெப்புள்ளுரை மாற்றம் பிளஸ் 170 கிலோ ஜூல் மூல இருந்தா அதே தாக்கத்தை ரிவர்ஸ் பண்ற நேரம் பீசமான குணகங்கள், அடுத்த ஒவ்வொரு மூலக்கூறுகள், அதோட பௌதிக நிலைகள் இது மாறாத வண்ணம் அந்த தாக்கத்தை நாங்க தலைகீழா மாத்தினா வெப்புள்ளரை பெருமானம் என்ன செய்யும், அந்த பிளஸ் பெருமானத்தை மைனஸா மாத்துவீங்க. ஆகவே இந்த தாக்கத்துக்கான வெப்புள்ளுரை மாற்ற பெருமானம் minus 170 kilo joule mole minus 1. Okay, இதுதான் டெல்டா H பெருமானம். இதே மாதிரி ∆S பெருமானத்தையும் காணலாம். முதலாவது தாக்கத்தை இரண்டாவது தாக்கத்தோட கூட்டி இந்த தாக்கத்தை எடுத்தாம். ஆகவே இந்த தாக்கத்துக்கான ∆S பெருமானம் முதலாவது தாக்கத்தோட ∆S பெருமானம் 140 joule per kelvin per mole. இரண்டாவது தாக்கத்தோட ∆S பெருமானம் 50 joule per kelvin per mole. ஆகவே இது ரெண்டையும் கூட்ட 190 ஜூல் பர் கெல்வின் பர் மோல்னு சொல்லி வரும். ஆகவே இதே தாக்கத்தை நாங்கள் ரிவர்ஸ் பண்ணி தான் இங்க கடைசியாக கேள்வியில தரப்பட்டிருக்கிற தாக்கத்தை எடுத்தோம். ஆகவே இந்த தாக்கத்துக்கான என்ட்ரோபி சேஞ்ச் மைனஸ் 190 ஜூல் பர் கெல்வின் per மோல்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் ஆன்சர். இதே கேள்வி என்ன செய்யலாம்டா, வெப்பரசாயன சக்கரத்தை பயன்படுத்தியும் செய்யலாம். அதை எப்படி செய்யலாம் சொல்லி பார்ப்போம். ஓகே, இதுதான் கேள்வியில தரப்பட்டிருக்கிற தாக்கம். 2 கார்பன் மோனாக்சைடு கேஸ்ல இருந்து ஒரு கார்பன் திண்மத்தையும் ஒரு CO2 கேஸையும் விளைவாக்கணும். இந்த தாக்கத்துக்கான வெப்ப உள்ளுறை மாற்றமும் அடுத்து என்ட்ரோபி சேஞ்ச், இதுதான் கேள்வி. வெப்ப ரசாயன சக்கரம் ஒன்றை வரைஞ்சி இதை எப்படி செய்யலாம் சொல்லி பார்ப்போம். இங்க தரப்பட்டிருக்கிற முதலாவது இரண்டாவது தாக்கங்களை கொண்டு ஒரு சைக்கிள் ஒன்றை கம்ப்ளீட் பண்ணிடலாமான்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, இந்த இடத்துல ஒரு கார்பன் திண்மம் பங்கு பெற்றது. இங்க தரப்பட்டிருக்கிற தரவுகள்ல முதலாவது தாக்கத்துல ஒரு கார்பன் திண்மம் பங்கு பெற்றது. ஓகே, இங்க கார்பன் திண்மத்துக்கு ஒரு நீராவி மூலக்கூறை சேர்க்கிற நேரம் CO கேஸும் H2 கேஸும் விளைவாக்கப்படுது. ஓகே, இந்த தாக்கத்தை இந்த வெப்ப ரசாயன சக்கரத்துக்குள்ள கொண்டு வருவோம். கார்பன் திண்மத்துக்கு ஒரு நீராவி ஒரு H2O கேஸை சேர்க்கிற நேரம் விளைவாக்கப்படுறது முதலாவது தாக்கத்துல விளைவாக்கப்படுற கார்பன் மோனாக்சைடு கேஸும் பிளஸ் H2 கேஸும் விளைவாக்கப்படும். ஒரு கார்பன் திண்மத்துக்கு ஒரு H2O case சேர்க்கிற நேரம் கார்பன் மோனாக்சைடு கேஸும் H2 கேஸும் விளைவாக்கப்படும்.
கார்பன் டை ஆக்சைடு தாக்கத்துல பங்கு பற்ற இல்லை, ஆகவே கார்பன் டை ஆக்சைடு அப்படியே நான் கீழே கொண்டு வரேன்.
அடுத்தது இங்கால விளைவுல ஒரு H2O கேஸை நாங்க எக்ஸ்ட்ராவா சேர்க்கிறோம். சேர்க்கிறனால கட்டாயம் இங்கால பக்கமும் ஒரு H2O கேஸை சேர்க்கணும். ஓகே, அடுத்து பார்ப்போம் கார்பன் மோனாக்சைடு நீர் இதுக்கும் இந்த மூலக்கூறுகளுக்கும் இடையில ஏதாவது ஒரு தொடர்பு இருக்குதான்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, இங்க இரண்டாவது தாக்கத்தை பார்த்தீங்கன்னா இரண்டாவது தாக்கத்துல ஒரு கார்பன் மோனாக்சைடு கேஸ் ஒரு நீராவியோட தாக்கம் புரிந்து CO2, H2 case. Okay, இந்த இரண்டையும் விளைவாக்குது. ஒரு கார்பன் மோனாக்சைடு கேஸ் ஒரு நீராவியோட தாக்கம் புரிந்து. இந்த இடத்துல இரண்டு கார்பன் மோனாக்சைடு இருக்குது, ஒரு நீராவி. இதுல ஒரு கார்பன் மோனாக்சைடு ஒரு நீராவியோட தாக்கம் புரிந்து ஒரு CO2வையும் ஒரு H2வையும் விளைவாக்குது. ஆகவே இரண்டாவது தாக்கத்துல தரப்பட்ட மாதிரி கார்பன் மோனாக்சைடு ஒன்றோட H2O case ஒன்று தாக்கம் புரிந்து ஒரு H2, ஒரு CO2 விளைவாக்க இதுல இரண்டு கார்பன் மோனாக்சைடு காணப்பட்டனால ஒரு கார்பன் மோனாக்சைடு என்ன செய்யும், தாக்க முடிவுல எஞ்சும். இந்த இரண்டு COல ஒரு CO தான் இந்த H2O கேஸோட தாக்கத்துல ஈடுபட்டு இந்த விளை பொருட்களை உருவாக்குது. இப்ப இந்த இடத்துல கம்ப்ளீட்டான ஒரு வெப்ப ரசாயன சக்கரம் காணப்பட்டனால எங்களுக்கு தரப்பட்ட தரவுகள்ல உள்ள பெருமானங்களை பிரதியிட்டு இந்த ∆H, ∆S பெருமானங்களை இனம் காணலாம். ஓகே, இங்க நடைபெற மூன்று தாக்கங்களை நான் திருப்பி ஒரு கிளியரா மார்க் பண்ணி காட்டுறேன். கேள்வியில கேட்கப்பட்ட தாக்கம் வந்து இரண்டு கார்பன் மோனாக்சைடு கேசஸ்ல இருந்து கார்பன் திண்மமும் CO2 கேஸும் விளைவாகிற இந்த தாக்கம், இதுதான் கேள்வி. இரண்டாவது தாக்கம் வந்து கார்பன் திண்மத்துக்கும் நீருக்கும் இடையில நடைபெற இந்த தாக்கம். கார்பன் திண்மத்துக்கும் H2Oக்கும் இடையில நடைபெற இந்த தாக்கம். ஓகே, இது ரெண்டும் தாக்கம் புரிந்து இங்க விளைவாக்குறது வந்து கார்பன் மோனாக்சைடு கேஸையும் H2 கேஸையும். ஓகே, இந்த ரெண்டும் இங்க CO2 தாக்கத்துல பங்கு பற்ற இல்ல, அந்த CO2 அப்படியே கீழே கொண்டு வரோம். இதுதான் இரண்டாவது தாக்கம். ஆகவே இந்த இரண்டாவது தாக்கம் வந்து இங்க தரவுல பாத்தீங்கன்னு சொன்னா முதலாவது தரப்பட்ட இந்த தாக்கம். இந்த தாக்கம் நடைபெறும் போது வெப்புள்ளுறை மாற்றம் வந்து +130. ஆகவே அதை இந்த இடத்துல கொண்டு போய் பிரதியிடுவோம். +130 கிலோ ஜூல் மோல் -1. ஒரு கார்பன் திண்மம் ஒரு H2O கேஸோட தாக்கம் புரிந்து ஒரு CO கேஸையும் ஒரு H2O கேஸையும் விளைவாக்குற இந்த தாக்கத்துக்கான வெப்புள்ளுறை மாற்றம் வந்து 130 கிலோ ஜூல் மோல் -1. இது ∆H பெருமானம். ∆S பெருமானம் 140 ஜூல் பெர் கெல்வின் பெர் மோல்னு சொல்லி வரும். இது வந்து இந்த தாக்கத்துக்கான ∆S பெருமானம். ஓகே, இதே மாதிரி அடுத்த தாக்கத்தையும் இனம் காணுவோம். ஒரு CO கேஸுக்கும் ஒரு H2O கேஸுக்கும் இடையில நடைபெற இந்த தாக்கம். ஒரு CO கேஸுக்கும் ஒரு H2Oக்கும் இடையில நடைபெற தாக்கம். இந்த தாக்கம் விளைவாக்குறது ஒரு CO2வையும் ஒரு H2 கேஸையும், ஒரு CO2வையும் ஒரு H2 கேஸையும் விளைவாக்கும். இந்த இடத்துல ரெண்டு CO மூலக்கூறுகள் காணப்படுறதுனால தாக்கத்துல ஒரு CO case வந்து விளைவாக்கப்படும். ஏன்னா இரண்டுல ஒன்று தான் நீராவியோட தாக்கம் புரிந்து இந்த விளைவுகளை உருவாக்கும். ஓகே, இரண்டாவது தாக்கத்தை பாத்தீங்கன்னா CO கேஸும் H2O கேஸும் விளைவாக்கப்படுற இந்த தாக்கத்துக்கான வெப்புள்ளுரை பெருமானம் +40. ஆனா நாங்க இந்த இடத்துல பாக்குறது மாறி CO கேஸும் H2O கேஸும் தாக்கம் புரிந்து விளைவாக CO2 கேஸையும் H2 கேஸையும் உருவாக்குது. ஆகவே இந்த தாக்கத்துக்கான வெப்புள்ளுரை மாற்றம் வந்து +40 கிலோ ஜூல் per மோலா இருந்தா இந்த தாக்கத்துக்கான ஆப்போசிட் வெப்புள்ளுரை மாற்றம் -40 கிலோ ஜூல் per மோலாக இருக்கும். ஆகவே இந்த இடத்துல பிரதியிட வேண்டியது வந்து -40 kilo joule mole -1. Okay, இது வந்து இந்த தாக்கத்துக்கான என்தால்பி சேஞ்ச். இந்த தாக்கத்துக்கான என்ட்ராபி சேஞ்சையும் நீங்க என்ன செய்யணும், மைனஸா மாத்தணும். -50 ஜூல் per kelvin per மோல்னு சொல்லி வரும். இப்ப இந்த வெப்ப ரசாயன சக்கரத்துக்கு எஸ்ஓயின் விதி அப்ளை பண்ணுவோம் அக்கார்டிங் டு hess law. Okay, இந்த இடத்துல வலஞ்சுழி அம்புக்குறிகளோட கூட்டுத்தொகை இடஞ்சுழி அம்புக்குறிகளோட கூட்டுத்தொகைக்கு சமனாக காணப்படும். ஆகவே டெல்டா H plus 130 kilo joule mole -1 சமன் இடஞ்சுழி அம்புக்குறி -40 kilo joule mole -1. ஆகவே இதை சுருக்க டெல்டா H சமன் +130 அங்கால கொண்டு போக -130, -130 பிளஸ் -40 வந்து -170 கிலோ ஜூல் மோல் -1ன்னு சொல்லி வரும். இது வந்து இந்த தரப்பட்ட தாக்கத்துக்கான என்தால்பி சேஞ்ச். ஓகே, இதே மாதிரி என்ட்ராபி சேஞ்சையும் கணிப்போம். Delta S plus 140 joule per kelvin per mole சமன் -50. ஓகே, இந்த இடத்துல டெல்டா எஸ்ஸுக்கான அலகு வந்து ஜூல் பர் கெல்வின் பர் மோல்னு வரணும், அதை மாற்றிக்கொள்ளுங்க. -50 ஜூல் பர் கெல்வின் பர் மோல்னு சொல்லி வரும். ஆகவே இதை கொண்டு போய் பிரதியிட -50 joule per kelvin per mole. இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா டெல்டா எஸ் பெருமானம் +140 அங்கால போக -140ன்னு வரும். -140 பிளஸ் -50 சமன் -190 ஜூல் பர் கெல்வின் பர் மோல்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் answer enthalpy change comma entropy change. ஆகவே delta H comma delta S இந்த இரண்டையும் கணிச்சிட்டாம். அடுத்து டெல்டா எஸ் இன் குறியானது நடைபெறும் தாக்கத்துடன் இணங்குகின்றதா என்பதை காரணங்கள் தந்து கூறுக. ஓகே, இதுதான் தரப்பட்ட தாக்கம், கேள்வியில தரப்பட்ட தாக்கம். இந்த தரப்பட்ட தாக்கத்துக்கான entropy change -190 joule per kelvin per mole. Entropy சேஞ்சுன்னு சொல்றது தொகுதியில எழுமாற்று தன்மைக்கான ஒரு அளவீடுன்னு சொல்லி பாத்திக்கிறேன். டெல்டா எஸ் பெருமானம் பிளஸ்ல வாரது வந்து ஒரு குறித்த தொகுதியில எழுமாற்றுத்தன்மை வந்து அதிகரிக்கிறத மீன் பண்ணும். அதாவது எழுமாற்றுத்தன்மை கூடுற நேரம், அதாவது தாக்கில இருந்து விளைவாக மாறுற நேரம் எழுமாற்றுத்தன்மை கூடுதா இருந்தா தொகுதியில ∆S பெருமானம் என்ன செய்து கொள்ளும்? கூடிக்கொள்ளும். இந்த குறிப்பிட்ட தாக்கத்தை பொறுத்தளவுல தாக்கி வந்து முழுமையாக கேஸ் ஸ்டேட்ல காணப்படுது. ஆனா அது விளைவாக மாற்றப்பட்ட நேரம் அந்த குறித்த தாக்கி கேசியஸ் ஸ்டேட்ல காணப்பட்ட அந்த தாக்கி வந்து திண்மமாகவும் கேஸாகவும் என்ன செய்து மாற்றப்படுது. ஆகவே கேசஸ் அளவு குறையிறனால இங்க பாருங்க, 2 மூலக்கூறு கேஸ் விளைவாகிற நேரம் ஒரு மூலக்கூறு கேஸாக மாற்றப்படுது. ஆகவே கேசஸ் அளவு என்ன செய்து குறையுது, திண்மங்கள் அதிகரிக்குதுன்னு சொன்னா எழுமாறான தன்மை, இந்த எழுமாற்று தன்மை வந்து தாக்கிலிருந்து விளைவுக்கு போற நேரம் குறையுது. அது எழுமாறான தன்மை குறைவடைகிறனால ∆S பெருமானம் என்ன செய்யணும்? மைனஸ் பக்கம் போகணும். பிளஸ் தன்மை குறைவடைந்து மைனஸ் பக்கம் போகணும். ஆகவே இந்த குறித்த தாக்கத்தை பொறுத்தளவுல entropy change -190 joule per kelvin per மோலாக காணப்படுது. காரணம் என்னது? இந்த குறித்த தாக்கத்தின் போது தாக்கியில இருந்து விளைவாக மாற்றப்பட்ட நேரம் தொகுதியில எழுமாற்று தன்மை வந்து குறைவடையுது. ஆரம்பத்துல காணப்பட்ட வாயுநிலை கூறுகளோட மூல எண்ணிக்கையோட ஒப்பிட்ட நேரம் விளைவுல காணப்பட்ட வாயுநிலை கூறுகளோட மூல எண்ணிக்கை வந்து குறைவடையுது. ஆரம்பத்துல 2 வாயுநிலை கூறுகள் காணப்பட்டிருந்தா அது தாக்கம் நடைபெற நேரம் விளைவாக மாற்றப்பட்ட நேரம் ஒரு வாயு மூலக்கூறுகளாக விளைவாக்கப்படுது. ஆகவே எழுமாற்றுத்தன்மை குறைவடையுது. ஆகவே ∆S பெருமானம் வந்து மைனஸ் பக்கம் நகரும், பிளஸ்ல இருந்து மைனஸ் பக்கத்துக்கு போகும். இதுதான் முதலாவது கேள்வியில இரண்டாவது பாட்டுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கேள்வி பாருங்க. மேலே பகுதி ஒன்றில் குறிப்பிட்ட தாக்கம் 27 பாகை சியில் சுயமாக நிகழுமா என பொருத்தமான கணிப்புகளை பயன்படுத்தி எதிர்வு கூறுக. ஓகே, ஒரு குறித்த தாக்கம் சுயமாக நடைபெறுமா, தன்னிச்சையாக நடைபெறுமா இல்லையான்னு சொல்றத ∆G குறிய வச்சு என்ன செய்யலாம், இனம் காணலாம். ∆G பெருமானம் மைனஸ்ல வருமா இருந்தா அந்த குறித்த தாக்கம் சுயமாக தன்னிச்சையாக நடைபெறும் சொல்லுவான். அப்படி இல்ல பிளஸ்ல வருமா இருந்தா அந்த தாக்கம் சுயமாக நடைபெறாதுன்னு சொல்லுவான். ஓகே, ஆகவே இந்த குறித்த தாக்கத்துக்கான ∆Gயை கணிப்போம். ∆G சமன் ∆H minus T into ∆S. Okay, சமன்பாடு எழுதுற நேரம் கவனமாய்க்கணும். இது நியம வெப்பநிலை அமுக்கத்தின் கீழ் அளவிடப்பட்டிருந்தா delta G theta, delta H theta, delta S தீட்டான்னு சொல்லி போடணும். ஆனா இந்த இடத்துல நியம நிபந்தனைகளின் கீழ் இந்த தாக்கம் நடைபெறாதனால delta G, delta H, delta S போடணும், தீட்டா போடாம. ஓகே, ∆G தான் கேள்வி. ∆H already நாங்க கண்டுட்டோம், -170 kilo joule mole -1 minus வெப்பநிலை 27 பாகை சில தாராங்க. ஆகவே இதை கெல்வினுக்கு மாத்தினீங்கன்னா 300 கெல்வின், 300 கெல்வின் இந்த இடத்துல பிரதியிடுவாம். 300 கெல்வின் இன்டூ ∆S பெருமானம் -190 அலகு joule per kelvin per mole.
இங்க டெல்டா ஹெச்ட பெருமானம் கிலோ ஜூல்லையும் டெல்டா எஸ்ட பெருமானம் ஜூல்லையும் காணப்படுறதுனால இது இப்படி சுருக்க முடியாது, ஏதாவது ஒரு குறித்த அலகுக்கு மாத்திக்கொள்ளணும். ஆகவே நான் இந்த இடத்துல ஜூலை கிலோ ஜூல் per Moola மாத்திக்கொள்றேன். ஆகவே 190 தர 10 சய 3 கிலோ ஜூல்னு சொல்லி வரும். ஓகே, இதை சுருக்க -170 kilo joule mole -1 minus இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா -57 கிலோ ஜூல். இந்த பெர் கெல்வினும் கெல்வினும் கட் ஆகும். ஆகவே கிலோ ஜூல் பெர் மோல்னு சொல்லி வரும். இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா ஆன்சர் -113 kilo joule mole -1. Okay, ஆகவே இந்த தாக்கத்துக்கான கிப்ஸ் ஃப்ரீ எனர்ஜி சேஞ்ச் மைனஸ்ல வாரனால இந்த குறித்த தாக்கம், இந்த தாக்கத்துக்கான முத்திசை வந்து சுயாதீனமாக நடைபெறும்.